கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் ஆதியாகமம் 30:22. தேவன் ராகேலை நினைத்தருளினார், அவளுக்கு தேவன் செவி கொடுத்து அவள் கர்ப்பம் தரிக்கும்படி செய்தார். அல்லேலூயா. தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத பகுதி இந்த வசனத்தினுடைய முதற் பகுதி தான், முற்பகுதி. தேவன் ராகேலை நினைத்தருளினார். நம்முடைய தேவன் நினைத்தருளுகிற தேவன். சங்கீதக்காரன் சொல்றார், கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார் சொல்லி பார்க்கிறோம். வேதத்தில் அநேகருடைய காரியங்களை அவர் நினைத்தருளினார் சொல்லி நான் பார்க்குறோம். இஸ்ரேல் ஜனங்கள் எகிப்தில் 430 வருஷம் அடிமைத்தனத்தில் கசக்கி புழிக்கிறான் பார்வோன். அந்த கஷ்ட நேரத்தில் கர்த்தர் நோக்கி கூப்பிட்டாங்க, கூக்குரலிட்டாங்க. கர்த்தர் அவருடைய கூக்குரல் கேட்டு அவர்கள் மேலே நினைந்து அருளினாராம். யாத்திராகமத்தில் வாசிக்கிறோம், தேவன் இஸ்ரவேல் புத்திரரை கண்ணோக்கினார், தேவன் அவர்களை நினைத்தருளினார். இஸ்ரவேல் ஜனங்களை நினைத்தருளி மோசேயை அனுப்பி அவர்களை விடுதலையாக்கி கொண்டு வந்தார். அல்லேலூயா. ராகேலை நினைத்தருளி பிள்ளை செல்வத்தை கொடுத்தார். இன்று வேதத்தில் பார்க்கும்போது அன்னாளை நினைத்தருளினார் சொல்லி பார்க்கிறோம். அன்னாள் குழந்தை இல்லாததுனால அவளுடைய சக்களத்தை ஏளனம், பரியாசம், நிந்தை, துக்கப்படுத்தி கொண்டு இருந்தா. அன்னாள் ஆண்டவர் சமூகத்தில் போய் ஜெபம் பண்ணா. கர்த்தர் ஜெபத்தை கேட்டது மாத்திரமல்ல, அங்கே வாசிக்கிறோம், கர்த்தர் அன்னாளை நினைத்தருளினார். அவர்கள் அதிகாலையில் எழுந்து கர்த்தரை பணிந்து கொண்டு ராமாவில் இருக்கிற தங்கள் வீட்டுக்கு திரும்பி போனார்கள். எல்கானா தன் மனைவியாகிய அன்னாளை அறிந்தான். கர்த்தர் அவளை நினைந்தருளினார். கர்த்தர் அன்னாளை நினைந்தருளி அழகான ஒரு சாமுவேலை கர்த்தர் கொடுத்தார். நிறைய சாட்சிகளை பார்க்கிறோம். அன்றைக்கு மாத்திரமல்ல, 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக மாத்திரமல்ல, இன்றைக்கும் நம்மை நினைத்தருளுகிற ஒரே ஒரு தெய்வம் இயேசு கிறிஸ்து தான். ஆகவே நம்முடைய நாவிலிருந்து சொல் வராதுக்கு முன்னமே என்ன தேவை என்பதை அறிந்து நம்மை நினைத்து நமக்கு உதவி செய்ய ஆயத்தமாய் இருக்கிறார். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறார். அவருடைய வார்த்தைகளும் மாறாதவைகள். ஆக நினைத்தருளுகிற கர்த்தருடைய கரத்தை பிடித்து கொண்டு அவருடைய அடிச்சூட்டில் நடப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. செபிக்கலாம். நேசிக்க நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. கர்த்தர் ராகேலை நினைத்தருளினார், கர்த்தர் அன்னாளை நினைத்தருளினார், கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களுடைய கூக்குரலை நினைத்தருளினார் சொல்லி வேதத்தில் வாசப்பா. எங்களுடைய காரியங்களை கூட எங்களை நினைத்தருளி எங்களுக்கு உதவி செய்ய வல்லவராய் நல்லவராய் இருக்கிறதுக்காக நன்றி. ஆசீர்வதியும் பலப்படும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.
நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராக இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.